தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கேள்வி பதில் என்ற நிகழ்ச்சியில் அடுத்து ஆறாவதாக ஆதி சபை அற்புதங்கள் இல்லையே ஏன் என்ற அருமையான ஒரு கேள்வியை மகன் ஆண்ட்ரோஸு உங்கள் சார்பில் கேட்குறான். ஆதிகால சபையில் அற்புதங்கள் நடந்துச்சு இல்லையா, அது இன்றைக்கி ஏன் இல்லை? இன்றைக்கி ஏன் இல்லை? நல்ல கேள்வி தான் அது. ஏன் இல்லைன்னா அன்னைக்குள்ள உபதேசம் இன்றைக்கி இல்லை. அந்த பாயிண்ட்டை நீங்கள் முத புரிஞ்சுக்குங்க. அப்போ சில ரெண்டாவது ரெண்டாவது அதிகாரத்தில் தான் முத முத சபை தொடங்கிச்சு இல்லையா? முத முத உபதேசம்தான் அங்கே தொடங்கப்பட்டது. அப்போ சில ரெண்டாவது அதிகாரத்தில் பதினாலிருந்து முப்பத்தி ஏழு வரை பேதுரு எழுந்து மொத மொத பிரசங்கம் பண்ணுறான். அபிஷேகம் பெற்ற பிறகு அவங்க இருதயத்தில் குத்தப்படுறாங்க. யூதர்கள் பண்டிகை கொண்டாட அந்த பெந்தேகோஸ்து நாள்னு சொல்கிறது பண்டிகை, பண்டிகை நாள் அது. யூபிலி ஆண்டு ஐம்பதாவது நாளுன்னு அர்த்தம். சித்திர திருவிழா மாதிரி பொங்கல் பண்டிகை இருக்கு இல்லையா, கதிர், அந்த இது யூபிலி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சித்திர திருவிழாவுக்கு தமிழ்நாட்டில் உள்ளவங்கெல்லாம் மதுரையில் விழா கொண்ட வர்ற வர்ற மாதிரி பெந்தேகோஸ்து நாள் ஐம்பதாவது நாள் யூபிலி வருஷம்னு சொல்கிறது. பெந்தேகோஸ்து நாளில் அந்த பண்டிகையில் எல்லாரும் எங்கெங்கே யூதர்கள் இருந்தாலும் அங்கே பண்டிகை கொண்டாட வருவாங்க. அந்த காலகட்டத்தில் தான் சபை பெந்தேகோஸ்து நாளில் ஆவியானவர் இறங்கினார். அதனால் பெந்தேகோஸ் சபைன்னு சொல்கிறது தப்பு. நாளுக்குரிய சபை இல்லை. பெந்தேகோஸ் ஊழியர்னு சொல்கிறது தப்பு. பெந்தேகோஸ் போதகர்னு சொல்கிறது தப்பு. பொந்தேகோஸ் உபதேசம் சொல்கிறது தப்பு. நான் ஒரு காலத்தில் அப்படி அறியாமையில் பெந்தேகோஸ் பாஸ்டர் ஊழியர்னு சொன்னவன் தான். ஆனால் இப்போ அப்படி வேதத்தில் எங்கேயும் கிடையாது. பெந்தேகோஸ் உபதேசம்னு இருக்கா? பெந்தேகோஸ் சபைன்னு இருக்கா? பெந்தேகோஸ் ஊழியம்னு இருக்கா? சொல்லுங்கள். ஒன்று அது நாலு தான், பண்டிகை நாள். பண்டிகை கிறிஸ்தவனா? பண்டிகை ஊழியனா? நாளுக்குரிய சபையா? நமக்காக நாளா? நாளுக்காக நாமளா? நமக்காக நாளா? மனுஷனுக்காக தான் நாள் உண்டாக்கப்பட்டதை தவிர நாளுக்காக மனுஷனை உண்டாக்கலை. அதனால் நாட்களை எண்ணி அந்த நாளை பேரை வச்சு சபைன்னு சொல்லாதீங்க. ரோமர் பதினாறு பதினாறில் கிறிஸ்துவின் சபை யார் உங்களை வாழ்த்துகிறார்கள்னு பவுல் எழுதுகிறான். கிறிஸ்து தலையாக இருக்கார், சரீரமாகிய சபைன்னு இருக்கு. அப்போ ச தலை வந்து தலைவர்னு அர்த்தம். இயேசு தலைமையாக கொண்ட கொள்ளப்பட்ட அந்த சபை தான் கிறிஸ்தவ சபைன்னு சொல்கிறது. கிறிஸ்தவ சபை.
அதான் கரெக்டான வேர்டு வசன அடிப்படையில். அதுக்காக அந்த வசனத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் தான் ஒரு பேரை வச்சுக்கிட்டு இதாண்டான்னா பேர் வச்சதுனால நீ கிறிஸ்தவ சபை ஆயிராது. இந்த உபதேசத்தில் வர்றியா, சத்தியத்தில் வர்றியா, அபிஷேகம் இருக்கா, ஒன்றும் இல்லை, ஒரு அளவும் இல்லை, கிறிஸ்துவின் சபைன்னு சொல்லி போட்டு போட்டு ஒருத்தன் என்னமோ காங்கேயத்தில் ஒன்று ஆரம்பிச்சிருக்கான். அதுவும் நான் சப்போர்ட் பண்ணல. அதுக்காக போர்டு வச்சதுனால அது சபை ஆகாது. தேனுன்னு எழுதி ஒருத்தன் நக்குனானா இனிக்குமா? அந்த மாதிரி பேர் வச்சா இப்போ ஆகாது. தர்மராஜ்னு பேர் வைக்கிறா, அவன் செய்கிறதெல்லாம் கர்மம். ஆரோக்கியராஜ்னு பேர், உடம்பெல்லாம் நோய் வியாதி. பேருக்கேற்றபடி அவன் இல்லைல்ல. அதனால் பேர் வைக்கிறதுனால ஒரு இது நன்மையும் கிடையாது. உபதேசத்தில் கிரியைகளே நடத்தையில் அவன் ச சத்தியத்தில் வாயை திறந்து ஆதி அப்போஸ்தலர்களை பேசுகிறானா, உபதேசம் பேசுகிறானா, அந்த அபிஷேகம் இருக்கா, அந்த அந்நிய பாஷை இருக்கா, அந்த வரங்கள் இருக்கா, இதைத்தான் பார்க்கணும். ஆகவே உபதேசங்கள் இல்லை. அப்போஸ்தல காலத்தில் உபதேசம் இருந்தது. அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அவர்கள் அப்போஸ்தல உபதேசத்துலேயும் அந்நிய ஒன்றியத்துலேயும் அப்பம் பிக்குதுலையும் ஜெபம் பண்ணதுலையும் உறுதியாக தரித்திருந்தார்கள். ஜெபம் வந்து கடைசியில் வருது அந்த நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில். இன்றைக்கி ஜெபத்தை முதன்மையாக்குறான். எதுக்கு எடுத்தாலும் ஜெபம் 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 ஜெபம். பழைய ஏற்பாடு ஜெபம் வேறு, புதிய ஏற்பாடு ஜெபம் வேறு. ரெண்டையும் ஜெபம் ஜெபம் ஜெபம். பழைய ஏற்பாடு ஜெபம் செய்யாதீங்கன்னே சொன்னார் இயேசு. தெரியுமா உங்களுக்கு? மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனம் எட்டாம் வசனத்தை பாருங்கள். வேதவாறு பரிசேயரு மாதிரி செய்யாதீங்க. நீண்ட ஜெபம் பண்ணுறாங்க, ஆலயங்களை ஜெபிக்கிறாங்க, வீதிகளை ஜெபிக்கிறாங்க, மனுஷர் காணும் பொருட்டு செய்கிறாங்க, அதிக வசனிப்பால் ஜெபம் கேட்கப்படும் நினை நினைக்கிறாங்க. அவங்கள போல் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூணு ஒம்போதுலேருந்து பதிமூணு வரை நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவதுன்னு சொல்லி கொடுக்குறாரு. பரமண்டலங்களுள்ள எங்கள் பிதாவே, தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். அவங்க ஜெபம் என்ன தெரியுமா? எருசலேமில் இருக்காருன்னு. தானியேல் ஆறு பத்தில் பலகணிகளை திறந்து வச்சு எருசலேமை பார்த்து கும்பிட்டான்ல தானியேல். அவன் புரிதல் அப்படி. அந்த பழைய காட்டு காலம், அது அறியாமை உள்ள காலம். தேவன் அது காணாதவரை போல் இருந்தாருன்னு ப அப்போஸ்தலர் பதினேழு முப்பதில் இருக்குது. இன்னைக்கு வந்து இயேசு கிறிஸ்து தான் நம்ம கோல் மாடல். அவர் தான் பரலோகத்தை பா கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து ப பரமண்டலங்களுள்ள பிதாவேன்னு கற்றுக் கொடுத்தார். அதனால் பழைய ஏற்பாடு ஜெபம் வேறு, இயேசு கற்றுக் கொடுத்த புதிய ஏற்பாடு ஜெபம் வேறு. இந்த ஜெபத்தையும் அந்த ஜெபத்தையும் ஒன்றாக்கி ஜெபம்னு சொல்லி ஜெப முழங்கால்றான், முழங்கால் யுத்தமாக ரெண்டையும் போட்டு ஜெபிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு முட்டா பையன் இப்படி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இந்த மாதிரி மண்ணையும் சோத்தையும் சேர்த்து குழப்பி தின்னுக்கிட்டு இருக்கான். இது மக்களுக்கு புரியல, ஊழியக்காரங்களுக்கும் புரியல, கிறிஸ்தவங்களுக்கும் புரியல. நீ என்ன செய்ய? ஆ? அதனால் ஆதி சபைய அற்புதங்கள் இல்லைன்னா ஆதி உபதேசம் இல்லை. அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் நீங்கள் முப்பது முப்பத்தொன்னில் பார்த்தீங்கன்னா திரளான மக்களாக இருந்தாலும் ஒரே இருதயம் ஒரே மனமாக இருந்தது. தனக்குள்ளது எதையும் வேற்றுமையாக அவங்க நினைக்கல, ஒற்றுமையாக இருந்தாங்கன்னு சொல்கிறது காரணம். அவங்க ஜெபம் பண்ணும்போது அந்த இடம் அசைந்ததுன்னு சொல்கிறது காரணம் ஒரே உபதேசம் இருந்தது. அல்ல பிரிவினைகள் அங்கே இல்லை. சில கள்ள சகோதரர்கள் அங்கங்கே செஞ்சாலும் கூட ஆதி அப்போஸ்தலர்கள் தான் முதலாம் நூற்றாண்டில் கரண்டில் வச்சுருந்தாங்க கரெக்டாக. ஸ்தாபனங்கள் அப்போ உருவாகலை. சிலர் பவுலை சேர்ந்தவனும் அப்போலோ சேர்ந்தவனும் கேபா சேர்ந்தவனும் சொன்னாங்க. அந்த அப்போஸ்தலர்கள் அதுக்கு இடம் கொடுக்கல. நினச்சிருந்தா அவன் ஒரு ஸ்தாபனத்தை இன்றைக்கி உள்ள நாய்க்கு மாதிரி நாதாரிக்கு மாதிரி செஞ்சுருக்கலாம். அன்றைக்கி அவன் செய்யலை. கிறிஸ்து பிரிஞ்சிருக்காரா? ஏ உனக்காக நானா சிலுவையில் அறையப்பட்டேன், என் நாமத்திலேயா ஞானசாரம் கொடுத்தீங்க? எவன்டா இன்றைக்கி இப்படி பேசுவாங்க? யார் அப்படி பேசி இன்றைக்கி தலைவனாகாமல் இயேசுவை தலைவனாக்கி நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி யார் இன்றைக்கி உள்ளவன் சொல்கிறான்? எதுக்கு எடுத்தாலும் பிஷப்பு, நான் பிஷப்பு, நான் ரெவரண்ட், நான் தலைவர், நான் கிறிஸ்துவ அற தலைவர் தலைவர் நான் தான் பொறுப்பு பொறுப்பு. கண்ட நாயிகை வந்ததுனால தான் இன்றைக்கி திருச்சபையிலே கெட்டு நாசமாகி ஏகமாக போயிட்டாங்க. அதனால் இன்றைக்குள்ள அற்புதங்கள் முழுவதும் பொய்யான அற்புதங்களாக இருக்கும். பிசாசினுடைய அற்புதங்கள். அவைகளை அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள்னே போட்டிருக்கு. தெரிந்து கொள்ளப்பட்டவளையும் வஞ்சிக்கத்தக்க பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வாங்கன்னு இருக்கு. டச்சு டச்சு டச்சுன்னு தள்ளி விடுறது வைக்கிறதெல்லாம் போலி பிசாசின் அற்புதம் அடையாளங்கள். அவங்கக்கிட்ட பாருங்கள், அப்போஸ்தல உபதேசம் இருக்காது. ஆதி அப்போஸ்தலர்கள் அற்புதங்கள் நடந்தது. ஆனால் உபதேசம் அப்போஸ்தல இயேசுவின் உபதேசம் இருந்தது. இயேசுவின் உபதேசத்தினாலே அற்புதங்கள் நடந்தது. அற்புதங்கள் அங்கே நடக்கும்போது இயேசுவின் உபதேசம் அங்கே அப்போஸ்தல உபதேசம் சொல்லப்பட்டது. அந்த மாதிரி இன்றைக்கி அற்புதங்கள் நடக்குது, அப்போஸ்தல உபதேசம் சொல்கிறானா? இல்லை. அப்போ அது வேறொரு அடையாளம், வேறொரு அற்புதம், பிசாசினுடைய உபதேசம். இப்படி இந்த அர்த்தம் தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அன்னைக்குள்ளவங்க மாதிரி இன்றைக்கி ஏன் இல்லைன்னா அன்னைக்குள்ள உபதேசம் இன்றைக்கி இல்லை. இப்படியே போயிடுமா? இப்படியே கடவுள் விட்டுருவாரா? இப்படியே ஆயிடுச்சே, ஆகாது. தேவன் என்னை போல சில எளிய ஊழியர்களை எழுப்பியிருக்கார். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், வாயை திறந்து அதைத்தான் பேசுகிறேன், அந்த உபதேசத்தை தான் பேசுகிறேன். ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு வீடியோவுக்கு மேலேயே போட்டிருக்கேன். வாயை திறந்து எல்லாம் அந்த அப்போஸ்தல உபதேசத்தையே சொல்கிறேன். அநேகர் இப்போ ஓரளவில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே இந்த உபதேசம் கேட்க கேட்க சில மாற்றங்கள் வருது. கள்ள தீர்க்கதரிசிகளை பொதுவாக நான் கடிந்து கொள்வது, விமர்சனம் பண்ணுவது உண்டு. அதில் ஒரு தீர்க்கதரிசி இப்போ தெரிஞ்சிருக்கான். இப்போ ரெண்டாயிரத்தி நாலில் வழக்கம் போல் தீர்க்க தரிசனம் அள்ளி விடுவான். அப்படி சொல்லாமல் நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே வாக்குத்தத்தம், மேலானவைகளே தேடுங்க, பூமியில் உள்ளவைகள் அல்ல, ஆத்துமா தான் முக்கியம், இதுதான் இந்த வருஷத்தில் கடவுள் ஆசீர்வதிப்பான்னு சொல்லி அதை நான் பாராட்டுறேன். நல்ல காரியத்தை சொல்கிறத நம்ம வைவமாக பாராட்டுறேன். அந்த ஊழியக்காரன் திருந்திட்டான். அவனை கர்த்தர் வந்து, அதுக்கு தான் நான் பேர் சொல்கிறதில்ல. இப்போ நான் பேர் சொன்னால் ஜனங்க புரிஞ்சுக்கிடுவாங்க, அவன் திருந்துவான். திருந்தும்போது அந்த இப்போ நான் சொன்ன பேர் வந்து ரெக்கார்ட் ஆயிரும். அவனை பார்க்கும்போது அந்த பார்வையிலேயே மக்கள் பார்த்துடுவாங்க. அதனால தான் பேர் சொல்லாமல் அந்த அடையாளங்களை மட்டும் சொல்கிறேன். அது அவனுக்கு புரிஞ்சு அந்த அடையாளத்தை அவன் போ சொல்லி திருந்திக்கிட்டான்னா நல்லது. அப்படி ஒரு ஊழியக்காரன் திருந்திருக்கான் இப்போ, அதான் நான் சந்தோஷப்படுறேன். அந்த மாதிரி இன்றைக்கி உள்ள தவறாக கள்ள சோசிய மாதிரி சொல்கிறவெல்லாம் திருந்திட்டா நல்லது. இந்த இப்போ ஜப்பானில் பெரிய பூகம்பம், ஐம்பத்தஞ்சு பேர் ஒன்று அறுபது பேர் இறந்துட்டாங்க. ரெண்டு விமானம் தீ பிடிச்சி அதில் அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. எவனும் சொல்லலையே. நாட்டில் நடக்கும் எல்லாம், இலங்கையில் அப்படி நடக்கும், இங்கே நடக்கும், இங்கே நடக்கும், இங்கே நடக்கும். என்ன எங்கள் ஜனங்கள்லாம் சோசின்னு சொல்கிற கு குடும்பத்திலிருந்தான் நான் ரசிக்கப்பட்டேன். மொதல் ஆம்பளை புள்ள தப்புனா பொம்பளை புள்ளன்னு சொல்லுவாங்க சோசியத்தில், சைக்காலஜி முறையில். முதல்ல நீ ஆம்பளை புள்ள தப்புனா பொம்பளை, இது நடக்கிறது தானே. அது மாதிரி தேசத்தில் யுத்தம் வரும், சண்டை வரும், மழை பெய்யும், இந்த மாதிரி நிலநடுக்கம் வரும், ஆட்சி என்னடா அது? எல்லாம் முட்டா பையங்க, எல்லாம் கேவலமானவங்க, நாதாரிங்க. கண்ணாடியை போட்டுக்கிட்டு எழுதி வச்சுக்கிட்டு படிக்கிறான். இப்படி இருக்கு இப்படி கண்ணாடி எதுக்குடா? நீ தான் தீர்க்கதரிசியாச்சே, நீ கரண்டில் அப்படியே கர்த்தர் நேரடியாக பேசுகிறவன் கண்ணு சுகமாக்க முடியலையா? தெளிவாக கண்ணாடி இல்லாமல் நீ நல்லா நல்லா நூற்றி இருபது வருஷமாகி கண் மங்காமல் இருந்த மோசே மாதிரி நீ இருக்கலாம்ல. ஏன் கண்ணை போ போட்டிருக்கிற, கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்க? உங்கள் கண்ணு சரியில்லாமல் நீ இருக்கிறவன் உன்னை அதுவே கர்த்தர் குணமாக்காதவன் எங்கிட்டோ நடக்கிறது உனக்கு எப்படிடா சொல்லுவார்? சொல்லுங்கள், யதார்த்தமாக பேசுவியா? அவன் அந்த அந்த தீவில் நான் அவனை வியாதி உள்ளவனாக விட்டு வந்தேன்னு பவுல் சொல்கிறான். யதார்த்தமாக அப்படி சொன்னால் கேவலமாயிருமே. என்ன பெரிய ஜெப வீரன், ஜெபிச்சு சுகமாக்கிறவன் வியாதியோடு விட்டுட்டு வந்திருக்கான்னு எவனாவது நினைப்பானேன்னு அவன் நினைச்சானா? யதார்த்தவாதி. உள்ளது உள்ளது ஜெபம் பண்ணால் வியாதி சுகமாகலை, சரி கர்த்தர் சித்தம்னு வந்துட்டான். யதார்த்தமாக பேசு மகனே, யதார்த்தமாக சாதாரணமாக பேசு. அவனுக்கே ஒரு வியாதி நோய் இருந்து மூணு தடவை ஜெபம் பண்ணி கூட அவன் சுகமாகலை, என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லிட்டான். அதோடு அவன் சாகும் வரைக்கும் அதில் தான் செத்தான். யதார்த்தமாக பேசு. மனுஷன்னா வியாதி நோய் வரும், விளைவினம் வரும், சாவு வரும். சாவே வராதுன்னு ஒருத்தன் சொன்னால் நைட்லேயே செத்துட்டாங்க. இன்றைக்கி சில நாதாரியே சாவு வராது, இல்லை இல்லை சாவு வராதுன்னா நீ டையை அடிக்காம இரு, வயசை காமி, நான் இன்றும் இளமையாக இருப்பேன், டை அடிச்சுக்கிட்டே சொல்கிறது, டையை அடிக்காமல் சொல்கிறான் நாயை. அதனால் இன்றைக்குள்ள ஆளுகளை பின்பற்றாதீங்க, தயவு செய்து பின்பற்றாதீங்க. ஏன்னா உபதேசம் கிடையாது, சத்தியம் கிடையாது. எல்லாம் அவன் ஸ்தாபனத்தை சார்ந்திருக்கான். அந்த ஸ்தாபனத்தில் சில உபதேசம் இருக்குது. இயேசு செஞ்ச மாதிரி செய்ய முடியல, காரணம் ஸ்தாபனம் தடையாக இருக்குது.
யோவான் பதிமூணாம் அதிகாரத்தில் நான் செய்தது போல் நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்னு எல்லாருடைய கால்களை கழுவி மாதிரியை காண்பிச்சார். செய்யுங்கன்னு சொன்னார். ஏன் செய்யலை? அவங்க ஸ்தாபனம் செய்யலை, அதனால் அவன் செய்யாமல் இருக்கான். ஒத்துக்கிறாங்க, உண்மைதான், ஏன் சொல்கிறது உண்மைதான், ஆனால் எங்கள் ஸ்தாபனத்தில் அப்படி கிடையாது. அப்போ ஸ்தாபனம் வந்து இயேசுவின் உபதேசத்துக்கு தடையாக இருந்தால் ஸ்தாபனத்தை விடு, இயேசுவை பிடிச்சிக்க, இயேசுவை தலைவராக்கு. நான் அப்படி தான் இருக்கேன். முதல் சிஎஸ்ஐ போதகராக இருந்தேன், அப்புறம் பெந்தேகோஸ்து போதகராக இருந்தேன். அடுத்து இப்போ நான் வந்து சுவாதீனமாக இயேசு தலைவராக, தலைமையிடம் பரலோகமாக, அப்போஸ்தலர் வழிகாட்டிகளாக என்னால் முடிஞ்ச அந்த வெளிச்சத்தை இரவும் பகலும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி நீங்கள் வாங்க. ஸ்தாபன வசனத்துக்கு உபதேசத்துக்கு தடையாக இருந்தால் ஸ்தாபனத்தை விட இயேசுவை நேசிங்க, சத்தியத்துக்கு வாங்க. சத்தியத்துக்கு தடையாக எது இருந்தாலும் விட்டு விலகுறது தானே நம்ம காரியம். சம்பளத்துக்காக நிற்கிறீங்களா? வேலை செஞ்சு பிழைங்க. அப்படின்னா ஒரு கடையை வைங்க, வியாபாரம் வைங்க, ஏதாவது தொழில் பண்ணுங்க. நான் முத அப்படித்தான் இருந்தேன். முத மீன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு ஒரு கடையை வச்சுக்கிட்டு எங்கள் ஊரில் ஊழியத்தை அப்படி தான் ஸ்தாபித்தேன். அப்படியே இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் க அந்த வேறுபாடு தெரியல. சிஎஸ்ஐ மிஷினரியாக போனேன், சுவிசேஷராக போய் அப்புறம் போதகராகி படித்து இதாகி ஒரு ரவுண்ட் அடித்து பெந்தைகோசுன்னு அங்கே அங்கே விட பெந்தைகோசு நல்லா இருக்குன்னு பெந்தைகோசு வந்தால் அதை விட மோசமாக இருக்கும். இந்த அவங்களுக்காவது ஒரு கட்டுப்பாடு, ஒரு சன்மார்க்க நெறி, உபதேசம் இல்லாவிட்டாலும் ஒரு ஜென்டில்மேனாக இருப்பாங்க. இவன் இவன் வச்சது தான் சட்டம், இவன் இவன் பூந்து விளையாடுறான் பிசாசிங்க. இங்கே வந்து பெந்தைகோசுக்கு போயிடாதீங்க, ரொம்ப கேவலமான ஆளுங்க, ரொம்ப அயோக்கித்தனமான நாய்க்கு தான் பெரும்பாலும் அரசியல்வாதிகளாக தான் இருக்காங்க. ஒரு காலத்தில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அந்த கடமலை குன்றுன்னு ஜான் ரோஸுன்னு ஒரு ஐயா இருந்தார். அப்புறம் அவருக்கு அடுத்து புல் காஸ்பல் தான் காட்டாத்துறை தாமஸ் இருந்தார். அங்கிட்டு கிருபாசனத்தில் கிறிஸ்டியான்னு சொல்லி ஐச கிறிஸ்டியான்னு ஒரு ஐயா இருந்தார். அதான் வந்து அந்த இது வேறு. இங்கிட்டு சுந்தரம், மெட்ராஸில் எடுத்துக்கிட்டால் சுந்தரம், சாம் சுந்தரம், சாராள் நவரோஜ் அம்மா, இந்த பரிசுத்தவான்களுடைய லிஸ்ட்டு வேறு, அவங்களுடைய தியாகங்கள் அவங்களுடைய காரியங்கள் வேறு. இன்னைக்குள்ள நாதாரிகை அப்படி கிடையாது. இன்னைக்குள்ள ஆள்கள் முழுவதும் கெடுத்து நாசமாக்கிட்டான். இப்போ இப்போ பெந்தேகோஸ் வந்து சிஎஸ்ஐ வந்து அப்படி கிடையாது. அவங்க அந்த கா எந்திரின்னா எந்திரி, உட்காருனா உட்காரு, ஆங்கிலில் மன்றாட்டு, அவங்க அவங்க எழுதி வச்சது மாதிரி அவன் ஏதோ அவன் அந்த அளவில் அவனை அவன் ஓரளவில் ஜென்டில்மேனாக நம்பலாம்.
அதனால் சிஎஸ்எஸ் சரியில்லாமல் பெந்தேகோஸ்துன்னு ஆர்வத்தில் வந்து இப்போ இதை விட மோசமாக அவன் இருக்கிறத இதையும் விட்டுட்டு இயேசு கிறிஸ்து தான் தலைவர், தலைமை இடம் பரலோகம். அதுக்காக கலப்பையும் கையை வச்சு நான் பின்னிட்டுப்பா. இப்போ எனக்கு போனால் முப்பதாயிரம் ரூபா சம்பளம் கூப்பிடுறாங்க இந்த பழைய சபையில். இப்போவும் கரண்டில் நான் இருக்கேன். அங்கே உள்ள ஆளுங்க தொடர்பு பழக்க வழக்கங்க. உபதேச சத்தியத்துக்கு என் மக்களுக்காக தான் நான் வந்தேனே தவிர ஆதாயத்துக்குன்னு ச எதுக்கும் வரல நான். அதனால் சம்பளத்துக்காக இப்போ போக முடியுமா? சத்தியத்துக்கு நிற்கிறேன். எனக்குன்னு ஒரு பெரிய உதவியோ, வெளிநாட்டு பின்பலமோ, ஒரு வெளிநாட்டு உதவியோ, எனக்குன்னு ஒரு பெரிய சபையோ, பணமோ வசதியோ எனக்கு இல்லை. ஆனால் கர்த்தர் எனக்கு எந்த குறையும் வைக்கலை. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே பதினாலு புஸ்தகம் போட்டிருக்கேன். பத்திரிக்கை பல வருஷம் நடத்தியிருக்கேன். இயேசுவுக்காக பல முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். இயேசுவுக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டிருக்கேன், துன்பப்பட்டிருக்கேன். ஒரு குறையும் கர்த்தர் என்னை வைக்கலை. இந்த சத்தியத்தை பேசுகிற சந்தோஷத்தை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆதாயம் எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இந்த உபதேசம்தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த உபதேசத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நாள் ஆனந்து விளங்க பண்ணும். கர்த்தர் எனக்கு ஜீவனம் கொடுத்தாருன்னா இன்னும் எல்லா நாடுகளிலும் போய் அந்த சத்தியத்தை சொல்லுவேன். சில ஊழியக்காரங்க இதை உள்வாங்கி என்னை வச்சு ஒரு பெரிய கூட்டம் கூட்டம் போட்டு அங்கே இதை பரப்புனாங்கன்னா அப்படியே பரவட்டும். அல்லது அவங்களே வீடியோவை பார்த்து கேட்டு உள்வாங்கி அவங்க சொல்லட்டும். எப்படியோ உபதேசம் எழுப்புதலை உண்டாக்கும். இன்றைக்கி ஏன் எழுப்புதலைன்னா, அன்னைக்கு ஏன் எழுப்புதல் உண்டாச்சு? அப்போ சொல்ல ரெண்டாம் அதிகாரம் தான் நமக்கு மாடல். அதில் எப்படி உண்டாச்சு? உபதேசம் தானே. ஒரு அற்புதம் அங்கே நடக்கலையே, ஒரு அடையாளங்கள் நடக்கலையே அங்கே. சொல்லுங்கள். உபதேசம் தாங்க முக்கியம். அற்புத அடையாளங்களை செய்ய இயேசு வரல. இறக்கப்பட்டு சில காரியம் செஞ்சார் தவிர உபதேசத்தை கொடுக்கத்தான் வந்தார். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தாறு முப்பத்தேழில் பார்த்தீங்கன்னா, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கவே நான் பிறந்தேன், இதற்காகவே நான் வந்தேன், இதற்காகவும் வந்தேன் இல்லை, இதற்காகவே வந்தேன். சத்தியவான் எவனோ என் சத்தம் கேட்குறான். எனக்கு முன்னே வந்தவங்க எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரரும், ஆடுகள் அவங்களுக்கு செவி கொடுக்கலன்னு சொல்லி யோவான் பத்து எட்டில் சொன்னார். அதனால் முழு உலகத்துக்கு உபதேசம் சொல்ல, சத்தியத்தை சொல்ல தான் இயேசு வந்தார். ஏன்னா அந்த சத்தியம்தான் அவங்கள விடுதலையாக்கும். சத்தியத்தை கைகொண்டு வர்ற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதுக்கு வாசலை திறவங்கன்னு சொல்லி ஏசாயா இருபத் இருபத்தி ஆறு ரெண்டில் இருக்குது. அந்த சத்தியம்தான் முக்கியம். அந்த உபதேசத்தை கொடுக்க தான் வந்தார். அற்புத அடையாளங்கள் இறக்கப்பட்டு இறங்கி செஞ்சார்.
ஆனால் அது முக்கியம் இல்லை. எத்தனையோ அற்புத அடையாளங்கள்லாம் இயேசு செஞ்சிருக்காரு, அதெல்லாம் சேர்க்கலைன்னு இருக்கு. நீங்கள் யோவான் இருபதாம் அதிகார கடைசியில் பார்த்தீங்கன்னா இயேசு செய்த வேறு அநேக கா அற்புத அடையாளங்கள்லாம் உண்டு. இவைகள் ஒவ்வொன்றா எழுத போனால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதுன்னு எண்ணுகிறேன். இப்போ மெயினில் வந்து என்ன மெயினில் மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று நீங்கள் விசுவாசித்து அந்த விசுவாசத்தின்படி நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே இவைகள் உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கு. சுவிசேஷங்கள் அப்படி தான். நீங்கள் யோவான் இருபதாம் அதிகாரம் கடைசியில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவ தேவகுமாரன்னு விசுவாசித்து அதனால் நித்திய ஜீவனை அடைய இவைகள் எழுதப்பட்டிருக்கு. ஒன்று ஒன்று யோவான் அஞ்சு பதிமூணில் இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவன்னு நீங்கள் விசுவாசித்து நித்திய ஜீவனை அடைய விஸ்வ தேவகுமாரன்னு விசுவாசிக்கிற உங்களுக்கு இவைகளை நான் எழுதியிருக்கேன்னு சொல்கிறேன். உங்களுக்கு இதை எழுதியிருக்கேன்னு சொல்கிறேன். அதனால் தேவ பிள்ளைகளே, உபதேசம்தான் முக்கியம். அந்த உபதேசத்தில் தான், உபதேசம் இருந்தாலே அங்கே அற்புதம் நடக்கும். பேய் ஓடும், பிசாசி ஓடும், தேவ அற்புதங்கள் அங்கே நடக்கும், அடையாளங்கள் நடக்கும். அதனால் ஆதி சபை அற்புதங்கள் இல்லையேன்னா உபதேசம் இல்லையே, அதை சொல்லு. உபதேசம் முக்கியம். ரெண்டாவது, அற்புதம் நடந்தான்னா நடக்காவிட்டான்னா? உபதேசங்கள் இருந்தாலே அற்புதங்கள் தானாக நடக்கும். அந்த அப்போஸ்தல உப காலத்தில் பாரி இன்றைக்கி அந்த உபதேசம் இல்லை. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் அந்த உபதேசத்தினால ஒரு எழுப்புதல் உண்டான மாதிரி அந்த உபதேசம் இன்றைக்கி வந்தால் எழுப்புதல் உண்டாகும். இப்போ வந்துக்கிட்டு இருக்கு, என் மூலமாக கொஞ்சம் வருது. சில நண்பர்கள் சில ஆள்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் தான் அதிசயமாக சொல்கிறேன்னு இல்லை. சில ஊழியர்கள் சில மாற்றங்கள் சில யூடியூப்பில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில வாலிபர்கள்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கள்ளத்துக்கு சரி அடையாளம் போட்டாவே போடுறாங்க. லிஸ்ட்டில் ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவை போட்டாவே போடுறாங்க. எனக்கு அந்த தைரியம் வரல. அந்த வாலிபர்களை ரொம்ப ஊக்கப்படுத்துகிறேன், பாராட்டுறேன். ஆனாலும் சத்தியத்தையே அவங்க சொல்லணும். கள்ள ஊழியர்களை அடையாளம் காட்டுறவங்க கெட்டதுன்னு சொல்லி அவங்கள சொல்கிறவங்க நல்லதை நல்லதுன்னு சொல்லி காட்ட தவறிடுறாங்க. அவங்களுக்கு தெரியல, அவங்க தெரிஞ்சதை சொல்கிறாங்க. அவங்க ஏன் யூடியூப் பார்த்து இந்த சத்தியங்களை உள்வாங்கிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீர்திருத்தம் அடைஞ்சு சத்தியத்தை ச வலுவாக எதுக்கிறதுக்கு, எதிர்த்தாலும் அந்த சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு நல்லாயிருக்கும். அதனால் அவங்க என்னை பின்பற்றுவாங்க, என்கிட்ட வருவாங்க என்று நான் நினைக்கிறேன்.
நாங்கள்லாம் ஒன்று சேருவோம்னு நினைக்கிறேன். அதனால் சிலர் கள்ள ஊழியர்களை அடையாளம் காட்டுறது சந்தோஷம். ஆனால் உபதேசத்தை இல்லாமல் சும்மா வெறுங்கையில் முழங்கால் போ முழம் போட்ட மாதிரி இருக்கிறது தவறு. நானும் பூர்ணமாக போயிட்டேன்னு சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் எண்பது தொண்ணூறு சதவீதம் நறுக்கிறேன்னா ஏதோ பூவோட நாறு சேர்ந்தால் நாரும் மணக்கும். நான் இயேசுவை தலைவராக்குனதுனால, தலைமையிடம் பரலோகம் ஆக்குனதுனால ஓரளவில் அந்த மனம் வீசலாம். அது என்னோட நான் ஒளியில் நடக்கிறது போல் நீங்களும் நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் ஒரு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்குன்னு சொல்லி ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு வரை ஆதி அப்போஸ்தலர் அழைச்ச மாதிரி இப்போ நான் உங்களை அழைக்கிறேன். இந்த சத்தியத்தை சொல்லிட்டு திரியிறதுனால இந்த சத்தியம் உள்வாங்கி ஆர்வமாக இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தால் நல்லாயிருக்கும். அந்த அடிப்படையில் உங்களை நான் கூப்பிடுறேன். நீங்கள் முன் வந்தால் ஒரு கூட்டம் போடுங்க, ஒரு கன்வென்ஷன் வைங்க, ஒரு மாநாடு போடுங்க, ஒரு இதில் வைங்க, யூடியூப்பில் இதை கேட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து மேலோங்கும் போது அற்புதங்கள் அவசியம் இல்லை, உபதேசமே எழுப்புதலை உண்டாக்கும் உண்டாக்கும். அந்த உபதேசம் வரும்போது அங்கே தானாக அற்புதம் நடக்கும். இயேசு கிறிஸ்து எங்கெங்கே போனாரோ அங்கெல்லாம் ஏன் அற்புதம் நடக்குதுன்னா அந்த உபதேசத்தை கொண்டு போனார், சத்தியத்தை கொண்டு போனார், அற்புதம் தானாக நடக்கும். உபதேசம் இல்லாத அற்புதங்கள் பொய்யான அற்புதங்கள், பிசாசினுடைய தந்திரம், பிசாசினுடைய கட்டுக்கதைகள், பிசாசினுடைய காரியம். இன்றைக்குள்ள நாதாரிகளை பின்பற்றாதீங்க. பவர் பவர்னு தள்ளி விடுறவங்களை யாரையும் பின்பற்றாதீங்க. கச்சிப்பு சொல்ல தூக்கி இப்படி போடுறாங்க, அப்படி கிடையாது. எண்ணெயை பார்சல் ஆக்குறாங்க. பேனாவை ஜெப பேனாவான் ஒன்று பதினஞ்சு ரூபாயா, இது எழுதுனா உடனே பாஸ் ஆகிடுவானா. எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறான் பாருங்க, எப்படியெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி ஜெபத்தட்டு ஆசீர்வாதம் தட்டான், தட்டை ஏலம் போட்டு விற்கிறான். நீ என்னென்ன கூத்து நடக்க போகுதோ, என்ன அநியாயம் நடக்க போகுதோ. அதனால் ஆதி சபையின் அற்புதங்கள் ஏன் இல்லைன்னா உபதேசம் இல்லை. உபதேசத்தை கொண்டு வாங்க, அற்புதங்கள் தானாக நடக்கும். அற்புதங்கள் இருந்தாலும் அது முக்கியம் இல்லை, பரலோகம்தான் முக்கியம். பரலோகத்துக்கு போகிறதுக்கு உபதேசம் சத்தியம்தான் முக்கியம். சத்தியம்தான் நம்மை விடுதலையாக்கும். சத்தியத்தை சொல்ல தான் இயேசு பிறந்தார். ஊழியக்காரன் சத்தியத்தை சொல்ல தான் அழைக்கப்பட்டிருக்கோம். அற்புத அடையாளங்கள் சாத்தானும் செய்யும், பிசாசும் சொல்லும். ஆனால் சத்தியத்தை பிசாசு பேசாது. அதனால் அதாவது நீ பேசுகிறது சாத்தான் பேசாது. நீ செய்கிற அற்புதம் சாத்தான் பொய்யான அற்புதங்கள் செஞ்சு ஏமாற்ற முடியும். ஆனால் பொய்யான வகையில் கூட சத்தியம் அவன் பேச முடியாது, ஏமாற்றுவான். ஆகவே தேவ ஊழியர்களே, விசுவாசிகளே, கிறிஸ்தவங்களே, உபதேசத்தை சபையில் கொண்டு வாங்க, சத்தியத்தை கொண்டு வாங்க. நீ சத்தியவான்று பேர் பெறுவாய், நல்ல ஊழியக்காரன், உத்தம ஊழியக்காரன் என்று இயேசுவால் பாராட்டப்படுவாய். கர்த்தர் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவாராக. எல்லா சபைகளையும் சத்தியத்தை கொண்டு வருவோமாக. ஆதி அப்போஸ்தல எழுப்புதலை திரும்ப பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.